இருங்க. இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்க. என் பிள்ளைங்க நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு. அவங்களுக்கோசரம் நாங்க சொ- நாங்க சொல்றது நாற்பத்தி ஒரு உயிருக்கு சேர்ந்து சொல்றோம். இந்த தடவை அவர் தான் வருவார்.
விஜய்.
எங்க நாங்கள் பா யாரையுமே கு- போய் இவ்வளோ தூ இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
நிறைவேற வேணும். அதுதான் எங்களுக்கு ஆசை.
ம், என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சே அது இது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
ஆ, கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம். இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது.
ஆனா அத
அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
ஆ.
அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு பா என் வீடியோல காமிச்சாரு எங்களை பாரு பே- பேசுங்கம்மான்னு.
ம்.
எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல, எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல.
ம். ம்.